டேய், யாரா நீ? ஏன்டா வரட்டுற? ஏன்டா வரட்டுற? விட்டுடா டேய், என்னை விட்டுடா ப்ளீஸ்டா.
இந்த பிரபஞ்சத்தில் நீ ஒளிவதற்கு இடமே இல்லை. ஓடி ஓடி ஒளிந்தாய், இன்று மரத்தில் அடைக்கலம் புகுந்தாய்.
டேய், யாரா நீ? என்னைய போய் கிட்னாப் பண்ணி கார்ல கடத்திட்டு வந்து இறங்கின உன்னைய ஓட ஓட விட்டு துரத்தி இப்போ இந்த மரத்துல கட்டியிருக்க. ஆடு நிறைய கட்டி போட்டிருக்க. ஆட்டு மூத்திர நாத்து எனக்கு சேராதுடா. பயங்கரமான பேட் ஸ்மெல்லா இருக்கு. அவுத்துடுறா டேய். இங்க பாரு, மஞ்ச கைத்த கழுத்துலதான் கட்டுவாங்க, கையில கட்டி வச்சிருக்கியாடா டேய். நல்ல புது கயிறு வேற எதுக்காக யூஸ் பண்ணலாம். எதுக்குடா என்னை கிட்னாப் பண்ணி கொண்டு வந்திருக்க? யாரா நீ?
நான் தாண்டா போக்குவரத்து புரட்சியாளர். டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்க வந்த சூப்பர்மேன்டா சூப்பர். நான் வானத்துல பறப்பேன், காத்துல நீச்சல் அடிப்பேன், கடல் தண்ணீர் ஒரு டம்ளர்ல புடிச்சு மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிப்பேன்டா.
ஓகேடா, நீ சூப்பர்மேன் தான்டா, ஒத்துக்கிறேன்டா. சினிமால பாத்திருக்கேன்டா. சூப்பர்மேன் சிகப்பு ட்ரெஸ் போட்டு பேண்ட் மேல டவுசர் போட்டிருப்பான்டா. ஆனா நீ சிகப்பு மாஸ்க் மட்டும் போட்டிருக்க, சட்டை போடாம வேஷ்டி மட்டும் கட்டியிருக்க. நீ டவுசர் போட்டுறதுக்கான அடையாளமே இல்லையாடா. என்னடா இதெல்லாம்?
இதேதாண்டா, இதேதாண்டா அரசு போக்குவரத்து அதிகாரி நீ. எது தேவையோ அதை நீ செய்ய மாட்ட, எது தேவையில்லையோ அதை தான் நீ கவனிப்ப. நான் பேண்ட்டுக்கு மேல டவுசர் போடுறா, டவுசருக்கு மேல பேண்ட் போடுறா, அதெல்லாம் ஒரு தேவையா உனக்கு? கார்பரேஷன் எப்படி முன்னேற்றணும், வசூல் கொண்டு வரணும், அதை நீ செய்ய மாட்ட. கார்பரேஷன் தரிசாக்க என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் நீ செய்வ. பயங்கரமான ஆளையா நீ, படுக்கேவலமான ஆளையா நீ.
நீ என்ன சொல்ல வர? எனக்கு ஒன்னும் புரியலப்பா.
புரியல, நான் என்ன சொல்ல வரேன்னு புரியல. ஒரே ஒரு ஊர்ல ஒரே ஒரு சிட்டி பஸ். அந்த ஒரே ஒரு சிட்டி பஸ்க்கு ஒரு டிரைவர் ஒரு கண்டக்டரா. அது ரூட்ல போச்சான். அது காலையில கிளம்புற அந்த வண்டிக்கு காலையில சாப்பிட கூட டைம் இல்லையா. காலையில போய் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பள்ளிக்கூடத்துல இறக்கி விட்டுட்டு, வேலைக்கு போறவங்க எல்லாம் அந்தந்த ஸ்டாப்ல இறக்கி விட்டுட்டு வர்றப்ப டிரைவருக்கு தலை சுத்தி ஒரே ஒரு டீ சாப்பிடுவோம் இருக்கா. கண்டக்டர் பஸ்ல யாரும் இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டிட்டு ஓரத்துல இருந்த டீ கடையில டீ சாப்பிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வழியா வந்த பெரிய அதிகாரி அவங்கள பார்த்து, ஐயோ டியூட்டி டயத்துல சாப்பிடுறீங்களே, இதனால தமிழ்நாடோட பொருளாதாரமே சீர்குலைந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து அந்த ரெண்டு பேருமே அன்டில் ஃபர்தர் சஸ்பெண்ட் பண்ணி ரெண்டு பேருமே டிரான்ஸ்பர் பண்ணிட்டாராமியா, வெவ்வேறு பிரான்ச்சுக்கு தூக்கிட்டாராம். என்ன ஒரு அநியாயம் பாரியா.
ஆஹா, நம்ம கார்பரேஷன்ல காக்கரசம் விட்டு போல நடந்த சம்பவத்துல சொல்றேன்.
சொன்னது புரியுதா? சொன்னது புரியுதா?
யோ, பெரிய அதிகாரி பண்ண தப்புக்கு என்ன எதுக்கா கட்டி வச்சிருக்க? நான் டிஎம் கமர்ஷியலியா? கட்டா ஊத்துடியா? ரொம்ப கஷ்டமா இருக்கு, யூரின் வருதியா?
ஏன் உன்னைய கட்டி வச்சிருக்கேன்னு தெரியல? அவங்க ரெண்டு பேர்த்தையும் போய் டிஎம் கமர்ஷியலை பார்த்துட்டு வான்னு சொன்னாங்களாம். அவங்க சரி அவரை பார்த்தாலாவது நம்ம மேல இருக்க பனிஷ்மெண்ட்டை குறைப்பாங்கன்னு நினைச்சு உன்னை பார்க்க வந்தபடி என்ன சொன்ன?
அவர் என்ன சொல்றன்றதே காதுல வாங்கல.
கமர்ஷியல்கிட்ட போய் நாங்க பாக்குறோம், எங்களை பார்க்க சொல்றாரு, போய் பாக்குறோம் சார்.
அவர் வெளியே போய்
அந்த ஒரு டீ தான் சார் எங்களுக்கு காலை சாப்பாடுன்னு சொல்றோம். வெளியே போடா நாயலா, வெளியே போடா நாயலா, வெளியே போடா நாயலா. தப்பு செஞ்சுட்டு வந்து நீங்க என்ன எழுத்து பேசுகிறீங்களான்ற.
அவரும் காதுல வாங்கல, எம்பியும் காதுல வாங்கல, சொல்றதே காதுல வாங்கல.
எம்டியே நாங்க சொன்னது காதுல வாங்கல, இது அவரும் காதுல வாங்கல.
அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நியாயன்ற மாதிரி சொல்றாங்க.
ஒரு டீ தான் சார் எங்களுக்கு காலை சாப்பாடுன்னு சொல்றோம். இதுல அப்புறம் ஒரு டீ கூட சாப்பிடாத எங்க மன உளைச்சல் கலாய்க்கு நாங்க செத்தலான்னு முடிவு பண்ணி டவர்ல இருக்கோம் சார்.
வெளியே போகடா நாய்களா, எதுக்குடா தப்பு பண்ணிட்டு என்ன பார்க்க வந்திருக்கீங்க? உங்க டியூட்டி டயத்துல டீ தேவையாடா, அப்படியெல்லாம் குடிக்கிறவாடா, போகடா நாய்களா, உங்களை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அடிச்சு பத்தி ரெண்டு பேரையும் நாயுன்னு சொல்லி நீ துரத்தி விட்ட.
அதனால
அதனால நாயேன்னு சொன்ன ஒரு நார வாய்க்குள்ள ஒரு தோட்டாவை திணிக்க போறேன்டா, இந்த கண்ணை வச்சு சுட போறேன்டா.
எனக்கே என்கவுண்டரா?
கவுண்டரு, தேவரு, செட்டியாரு அதெல்லாம் கிடையாதுடா. உலகத்திலேயே மோசமான ஒரு ஜென்மத்தை, இந்த உலகத்துக்கே பாரமா இருக்கிற ஒரு குப்பைய இந்த உலகத்தை விட்டே அனுப்ப போறேன். இந்த பூமியவே நான் புனிதமாக்க போறேன். புனிதமானது, புனிதமானது, புனிதமானது.
சூப்பர்மேன், என்னோட கடமையை தானப்பா செஞ்சேன்.
என்னது கடமையை செஞ்சியா? உன் கடமை என்னையா? கஷ்டப்பட்டு நைட்டும் பகலும் பாடுபட்டு வேலை செய்யற கண்டக்டரின் டிரைவரையும் ஆதரிச்சு அனுசரிச்சு தோல்ல தட்டி கொடுத்து அவங்களை வேலை வாங்குறது உன் கடமை. அவங்க உழைச்சு கொண்டு வர காசோட சம்பளத்தை வாங்கி அவங்களுக்கு எதிர்காலடா நீ செயல்பட்ட.
ஹலோ மிஸ்டர் போக்குவரத்து புரட்சியாளர், நாம அன்பா ஆதரவு அந்த கண்டக்டர் டிரைவர் நடந்தா வேலை நடக்காதுப்பா. கொஞ்சம் நீ ஜாலியா பேசுனேன்னு வச்சுக்க, உன் தோல் மேல ஏறி உன் காதுக்குள்ள அவங்க கழுத்தை நுழைச்சு அப்படியே சொல்லட்டிடுவாங்க. சொல்லட்டி. இங்க பாரு, சர்க்கஸ்ல நீ சிங்கப்புலிய பாத்திருக்கியா? அந்த சிங்கப்புலிய கொஞ்சியா வேலை வாங்குறாங்க, சவுக்கெடுத்து அடிச்சுத்தான வேலை வாங்குறாங்க. அது மாதிரி நான் நிர்வாக நலனுக்காக வேலை வாங்குறதுக்காக சவுக்கெடுத்து சொல்லட்டி அடிச்சேன் கண்டக்டர் டிரைவரை. இது தப்பாயா சூப்பர்மேன்?
என்னது அப்ப என் தொழிலாளி மிருகமா? எங்க தொழிலாளி மிருகம்ன்றியா? அன்னைக்கு என்னோட ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுல ஸ்பெஷல் டியூட்டி வந்த தாராபுரம் டிரைவர் செருப்பு கழட்டி அடிக்கிற. இன்னைக்கு என்னோட நான் டிஎம் போய் பார்த்துட்டு வாங்க, அப்படின்னு சொல்லி போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டு பேரும் வந்தா போங்கடா நாய்களா, உங்களை நான் ஏன்டா பார்க்கணும், நீங்க பண்ண தப்புக்கு என்ன ஏன்டா பார்க்க வரீங்கன்னு சொல்லி விட்டுட்டேன். யோ, ஒரு நாள் ஒரே ஒரு நாள் நீ கண்டக்டர் டியூட்டி பாத்துறியா? ஒரு 10 புது பஸ் உன் பேர்ல எழுதி வச்சிரு. 10 கிலோ கேஸ் பேக் பையில வச்சுக்கிட்டு கழுத்துல ஒரு மிசில மாட்டிக்கிட்டு இந்த 5 விரலையும் ரூபாத்தால மடிச்சுக்கிட்டு ஒரு கையில வீசல வச்சுக்கிட்டு கம்பியே பிடிக்காம பேலன்ஸ் பண்ணி பஸ்ல நிக்கிறாரு கண்டக்டர். நீ 5 நிமிஷம் வேற 5 நிமிஷம் கழுத்துல மிஷினை மாட்டிக்கிட்டு கையில ரூபாயை வச்சுக்கிட்டு நீ சிட்டி பஸ்ல நின்று நின்று பாப்போம், உனக்கு ஆஸ்கார் அவார்டு வாங்கி தரேன். அது கூட வேணாம், நீ டிரைவர் வேலை பாரியா. ஓட்டுநரா பணிபுரிஞ்சு கொட்டுற மழையில வைப்பர் வேலை செய்யாதப்ப சாலையில் வெள்ளம் ஓடுறப்ப நீ ரோட்ல ஓட்டிட்டு போயா, ஓட்டிட்டு போயிருவ. நீ ஓட்ட தெரியுமா உனக்கு? எதுவுமே தெரியாது. ஆனா என் தொழிலாளி நீ வைய, உன்னை தொலைச்சு போடுவேன், தொலைச்சு. நீ எல்லாம் ஒரு அதிகாரி.
யோ சூப்பர்மேன், கண்டக்டர் வேலை கஷ்டமா தான் இருக்கும். அதுக்காக அதெல்லாம் நான் செய்ய முடியுமா? நான் அதிகாரியா, நிர்வாகத்துக்கு விசுவாசமா இருக்கேன், மேனேஜ்மெண்ட்டுக்கு உண்மையா இருக்கிறதுனால அதிகாரின்ற முறையில சில அடாவடித்தனம் அட்டூழியம்லாம் நான் பண்ணித்தான் ஆகணும். வேற வழியே இல்லையா?
அதிகாரிங்களா, நீங்க பயங்கரமா நன்மை செய்றீங்க கார்பரேஷனுக்கு. ஆனா நிர்வாகம் உங்களுக்கு நல்லது செய்யும் நினைக்கிறீங்களா? ஒரு ஊர்ல ஒருத்தன் குதிரை வளர்த்தானா, ரேஸ் குதிரைங்க நிறைய வச்சிருந்தான். அந்த ரேஸ் குதிரை வந்து அப்படியே ஓடி போய் பந்தயத்தில் எல்லா பந்தயத்திலும் ஜெயிக்கிற வரைக்கும் அதுக்கு சாப்பிட கொள்ளு குடிக்கிறதுக்கு ரம்மம் கொடுத்து ஆசையா வளர்த்தான். அந்த குதிரை ஒரு ஸ்டேஜில் ஓட முடியலையா, அப்படியே தடுமாற ஆரம்பிச்சுச்சான், தோத்து போய்கிட்டே இருந்துச்சான். அவன் என்ன செஞ்சான்னா துப்பாக்கி எடுத்து ஒரே சூடு அந்த குதிரையவே காலி பண்ணிட்டான். அது மாதிரி தாயா நீங்க வேலை பார்க்கிற வரைக்கும் உங்களை மதிக்கும்.
நீங்க நல்லா வேலை செஞ்ச உடனே உங்களுக்கு மார்பளவு சிலை, முழு உருவ சிலை இதெல்லாம் உங்க ஹெட் ஆபீஸ் முன்னாடி வச்சு
இவர் தான் நம்ம கார்பரேஷனை தூக்கி நிமித்துறவர்னு சொல்லி அந்த சிலை முன்னாடி நம்ம கார்பரேஷன் நிமித்துற தியாகி அப்படின்னு ஒரு கல்வெட்டெல்லாம் அதை செதுக்க வைக்காது. நிர்வாகம் என்ன செய்யும் தெரியுமா? நீ ரிட்டையர்ட் ஆன பிறகு வெறும் கையா உன்னை விரட்டி விட்டுரும். உன்னோட பிஎஃப், உன்னோட கிராஜுவிட்டி இதையே நீ வாங்க முடியாது. 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் அலைவ. உன் பொண்ணை கட்டி கொடுத்திருப்ப, 20-30 லட்சம் ரூபாய் கடை வாங்கி கட்டி கொடுத்திருப்ப. கடனை வசூல் பண்ண வட்டிக்காரன் வர்றப்ப நீ ஓடி ஒளிவ. ஆனா உன்னோட 45 லட்சம் 50 லட்சம் ரூபாய நிர்வாக செலவழிச்சு ஜோரா வண்டி ஓட்டி கொண்டிருக்கும். மகளிருக்கு இலவசம், மாணவருக்கு இலவசம், கிழமைங்களுக்கெல்லாம் இலவசம், இப்படி எல்லாத்தையும் இலவசமா ஏத்தி உங்க போக்குவரத்து மக்களுக்கு நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கோம். ஆனா நீ செத்துக்கிட்டு இருப்ப. இப்படிப்பட்ட நிர்வாகத்துக்கு நீ நன்றியா இருக்கணுமாயா, நீ விசுவாசமா இருக்கணுமாயா?
யோ போக்குவரத்து புரட்சியாளா, உன் டயலாக் கேட்டு எனக்கு பாதி உசுறு போச்சியா. மிச்ச உசுரம் போறதுக்குள்ள எனக்கு கொன்றியா? என்னைய பக்கம் பக்கமா வசனம் பேசுற அந்த காலத்து நாடக நடிகனாயா நீ? பிளீஸ் தயவு செய்து எனக்கு கொன்றியா, இல்லைன்னு வச்சுக்க நானே கழுத்துல கைத்த வச்சிருக்கி நானே சூசைட் பண்ணி செத்துருவேயா.
ஓகே, நான் உன்னை கொன்னுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி உன் கடைசி ஆசை என்னன்னு சொல்லு.
<laughs> கடைசி ஆசையா? வர ஆகஸ்ட் 14ஆம் தேதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கூலி படம் ரிலீஸ் ஆகுது. லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷன், நாகார்ஜுன், அமீர் கான் எல்லாமே நடிச்சிருக்காங்கயா. அதுல ஒரு சூப்பர் பாட்டு வருதுயா, பூஜா ஹெக்டே ஆடின பாட்டு வருதுயா. அந்த பாட்டு என்னன்னு சொன்னா அமோனிகா அகக மோனிகா. அந்த மோனிகா பாட்டுக்கு தேட்டரே எந்திரிச்சு டான்ஸ் ஆடுமியா. நானும் எந்திரிச்சு ஒரு ஸ்டெப் அமோனிகா அகக மோனிகா ஸ்டெப் போட்டு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கு பிறகு செத்துடுறேன். அப்புறமா வந்து என்னை கொன்றியா.
மொத்த தொழிலாளரையும் கொடுமைப்படுத்துற நீயே மோனிகா டான்ஸ் ஆடணுமா? மோனிகா மோனிகா. நீ உயிரோடு இருக்கிற வேஸ்டியா? செத்து தொலையா, செத்து தொலையா. என்னது துப்பாக்கி வேலை செய்யல? யோ, உனக்கு நல்ல காலம் இருக்கியா? நல்ல காலம் இருக்கியா? உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கியா? ஓடிப்பா, கை தவிர்த்து விடுறேன், தப்பிச்சு ஓடிடு. இது யாருக்குமே கெடுதல் பண்ணாத, சரியா? கயிறு என்ன எவ்வளவு டைட்டா இருக்கு. போயிரு, ஓடி போயிரு, கிளம்பியா.
சூப்பர்மேன், உன்னோட முகத்தை பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. ஒரே ஒரு முகத்தை காமிக்கிறியா?
என் முகத்தை பார்க்கணுமா? பார்த்தா நீ சாக்காயிருவ. பரவாயில்லையா?
பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா, கலட்டுப்பா மாஸ்க.
பரவாயில்லையா?
என்ன அது ஏன் முகம் மாதிரி இருக்கு? நீ யாரு? நீ யாரு? Who are you?
நான் தான் அவன் மனச்சாட்சி.
என்னது என்னோட மனசாட்சியா? நீ என்னோட மனசாட்சியா? அப்ப நான் தான் என்னை கடத்தினா? நான் தான் என்னை சூட் பண்ண போனனா?
உன் மனசாட்சி உன்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்றும்பா. தொழிலாளிக்கு எதிராக செயல்படுறீல, உன் மனசாட்சி உன்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்றும்டா.
இனிமே சத்தியமா தொழிலாளருக்கு கெட்டதே பண்ண மாட்டேன், மரியாதை எல்லாம் பேச மாட்டேன், தொழிலாளர்களுக்கு ஒருபோதும் துரோகம் பண்ண மாட்டேன். எனக்கு நல்ல பாடம் கற்பிச்சுட்டு சூப்பர்மேன்.
அதிகாரிகளே, தொழிலாளிகளை வச்சுதான் நீங்க இருக்கீங்க. உங்களை நம்பி அவங்க கிடையாது. ஆகவே தொழிலாளிகளிடம் அன்பாவும் மரியாதையாகவும் நடந்துக்கங்க.